இன்னைக்கு நம்ம என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆம்வே வேர் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். விருப்பமுள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க உடனடியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஜெனரல் ஷிஃப்ட் மட்டும் தான் இந்த நிறுவனத்தில அப்படின்றத குடுத்துருக்காங்க. காலை 10 மணியிலிருந்து மாலை 7 மணி வரைக்கும் நமக்கான வேலை நேரமாக இருக்கும். என்ன படிச்சவங்கலாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க அரியர்ஸ் கேண்டிடேட்டா இருந்தாலும் பரவால்ல, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது. நமக்கான வேலைவாய்ப்பு எந்த லொகேஷன்ல இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில ரெட்ஹில்ஸ்ல சோத்துப்பாக்கம் அப்படின்ற பகுதியில தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்க தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.